வணக்கம், நான் தேவா.
சூழ்நிலைகளால் பாதிக்கப்படாமல் இருக்கிறது எப்படி? இதை நாம் ஏன் செய்யணும்? இதோட முக்கியத்துவம் என்னங்கிறத நாம் முழுசாக பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக கவனமாக கேளுங்க. முதல்ல நாம் சூழ்நிலையால் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறோங்கிறத நாம் கண்டுபிடிக்கணும். அதுக்கு இப்போ உங்ககிட்ட ஒரு சில கேள்விகள். முதல் கேள்வி, சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நீங்கள் ரியாக்ட் பண்ணுவீங்களா? ஒரு பாதிப்பு, ஒரு சின்ன விஷயம் உங்களை பாதித்ததுக்கு அப்புறம் நீங்கள் எவ்வளவு நேரம் அதை பற்றி யோசிப்பீங்க? 10 நிமிஷம், 20 நிமிஷம், இல்லை அரை மணி நேரம்? உங்கள் சிந்தனை எவ்வளவு நேரம் நடக்கும்? இந்த மாதிரி பாதிப்புகள் குறைஞ்சது ஒரு நாளைக்கு உங்களுக்கு எத்தனை நடக்கும்? 2 இல்லை 5 இல்லை 15 இல்லை கணக்கே இல்லை, எப்போவுமே நான் எல்லா விஷயத்தையும் சிந்தனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியான குணாதிசயம் உங்ககிட்ட இருக்கா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நாம் பாதிப்படைகிறோம், அதுவும் அதை பெருசாக எடுத்து அதை அதிக நேரம் சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப இயல்பாவோ இல்லை ரொம்ப ஸ்மூத்தாவோ நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நாம் கண்டிப்பாக இந்த விஷயத்தை கவனம் செலுத்தணும். இல்லை அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற சின்ன சின்ன முயற்சிகளும் ஒரு பெரிய போராட்டமாக தான் நடக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் போராடி தான் அடையணும்னு விரும்புகிறீங்களா? அதுவும் எளிமையான ஒரு வாய்ப்பு நம்ம கையில் இருக்கும்போது. சரி, இப்போ சூழ்நிலைகளால் பாதிக்கப்படுறதுனால நமக்குள்ள என்ன நடக்குது, நம்ம வாழ்க்கையில் விளைவுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன விளக்கம் பார்த்துடலாம். அப்போ தான் நீங்கள் இதை ஏன் செய்யக்கூடாதுங்கிற ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு இலக்கை தீர்மானித்து, உதாரணத்துக்கு பணத்தையே ஒரு இலக்காக தீர்மானிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். நீங்கள் அந்த இலக்கை தீர்மானித்து அதற்கான பயிற்சிகளையும் பண்ணி முடிச்சிட்டீங்க. விசுவலைசேஷனோ அஃபர்மேஷனோ நீங்கள் பண்ணி முடிச்சிட்டீங்க. அந்த விளைவு உங்களுக்கு நடக்கிறதுக்காக காத்திருக்கிற அந்த காலகட்டங்கள் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களுடைய டே டு டே அந்த ரொட்டீன் லைஃப்பில் உங்களுக்கு நீங்கள் ஆக்சுவலாக என்ன விதைச்சிருக்கீங்க? பணத்தை பற்றின நல்ல விஷயங்களை, அபரிமிதத்தை தான் நீங்கள் பயிற்சி பண்ணியிருக்கீங்க. ஆனால் இன்றைக்கி திடீர்னு உங்கள் முன்னாடி ஒரு சின்ன சுச்சுவேஷன் உருவாகுது, ஒரு கமிட்மெண்ட் ப்ரெஷர் வருது, இல்லை ஏதோ ஒரு சம்திங், ஒரு சூழ்நிலையை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி வருது. அப்போ உங்கள் மனசு என்ன ஆகும்னா, சரி நமக்கு வந்து தான் ஒரு விதையை விதைச்சிருக்கோம்ல, அந்த விதைக்கான விஷயங்கள் நமக்கு நடக்கும் அப்படிங்கிற இந்த சிந்தனை இல்லாமல் நம்ம இயல்பாக என்ன பண்ணுறோம், நம்ம பழக்க தோஷத்தில் பழைய மாதிரியே நாம் ரியாக்ஷன் பண்ண ஆரம்பிக்கிறோம். இன்னும் நம்ம நிலைமை இப்படியே இருக்கே, நம்ம இன்னும் எவ்வளோ நாள் தான் இந்த விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ண போகிறோம், இன்னும் நம்ம எப்படியாவது நிறைய பயிற்சிகள் பண்ணி இந்த விஷயத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு பார்க்கணும், நம்ம என்ன பண்ணால் இதிலிருந்தெல்லாம் வெளியில் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதை விதைச்சிங்களோ, பயிற்சிகள் மூலமாக உங்கள் மனசுக்குள்ளே உங்களுக்கு என்ன வாழ்க்கை வேணும்னு எதை விதைச்சிங்களோ அதுக்கு நேர் எதிரான விதைகளை உங்களுடைய காத்திருக்கிற அந்த காலங்களில் நீங்கள் தொடர்ந்து விதைக்கிறீங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சூழ்நிலைகளை அதிகமாக கவனித்து அதனால அடையிற பாதிப்புகள்னால தான். இந்த பாதிப்புகள் நீங்கள் விதைச்ச நல்ல விதைகளுக்கு நேர் எதிராக செயல்பட்டு அந்த விதைகள் உங்கள் வாழ்க்கையில் முளைக்காமலே பண்ணக்கூடிய அதீத சக்தி வாய்ந்தது. இதனால தான் நாம் எவ்வளவு பயிற்சிகள் பண்ணாலும் கூட நம்மளால் அதற்கான விளைவுகளை சரியாக அடைய முடியாததுக்கு காரணம். அப்போது உங்களை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் இப்படி தான் நடக்கணும், இந்த மாதிரி தான் இருக்கணும், இதுக்கு முரண்பட்டு நடக்கவே கூடாது அப்படின்னு எக்கச்சக்கமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்ம மனசில் இருக்கும்போது நம்ம மனசு என்ன பண்ணுது, ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிக்குது. ஒவ்வொருத்தரும் நம்மக்கிட்ட என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தரும் நம்மக்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, ஒரு ஒரு சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக இருக்குதா, இப்படி ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம அதை கவனிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய மனநிலைமையை எது உருவாக்குது அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற இந்த ஒரு விஷயம்தான். நமக்கு எல்லாமே 100க்கு 100% சரியா நடந்துடணுன்ற எண்ணம். இந்த எண்ணம் தான் உங்களை என்ன செய்ய வைக்குது, ஒவ்வொரு நிமிஷமும் சூழ்நிலையை பார்க்க வைக்குது. நீங்க ஒவ்வொரு நிமிஷமும் சூழ்நிலையை கவனிச்சிங்கன்னா அதுல நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்குள்ள பாதிப்பை ஏற்படுத்துது. அப்ப இந்த பாதிப்பு நீங்க என்ன நல்ல விதைகளை போட்டிருந்தாலும் என்ன பண்ணிருது, அதை அழிக்கக்கூடிய சிறப்பான வேலையை ரொம்ப சிறப்பாகவே செய்யுது. இது பணத்தை சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் இல்லை, உங்களுடைய ஒட்டுமொத்த கேரக்டர் வைஸும் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த சின்ன சின்ன விஷயங்களால சென்சிட்டிவிட்டின்னு இதை சொல்லுவாங்க, சென்சிட்டிவ் கேரக்டர்னு சொல்லுவாங்க. இவங்களோட வாழ்க்கை எப்பவுமே அவ்வளோ சீக்கிரம் நிம்மதியாக இருக்கவே முடியாது. சின்ன சின்ன விஷயங்களால பாதிப்படைஞ்சு தன்னுடைய நல்ல விஷயங்கள், நிறைய நல்ல குணங்கள் இருக்கும். உண்மையிலே இந்த மாதிரி கேரக்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையில் நிறைய நல்ல குணங்கள் இருக்கும். ஆனால் இந்த ஒரு சின்ன விஷயத்தினால அவங்க எல்லா பேரையும் இழக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. அப்போது இதோடைய வீரியம் என்ன, இது உங்களை எந்த அளவுக்கு நிலக்குலைய செய்யுங்கிறது இப்போ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் உங்கள் சந்தேகம் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல கேளுங்க. அதை நான் எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முயற்சி பண்ணுறேன்.
இப்போது நாம் எந்த மாதிரி இருந்தால், நமக்கு என்ன விஷயம் புரிஞ்சா நாம் இந்த சூழ்நிலைகளால் பாதிக்கப்படாமல் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பார்ப்போம். உங்களுக்கு நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் மனசார ஏற்றுக்கும் போது இந்த பாதிப்புகள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். இதுக்கு இது மட்டும்தான் ஒரே வழி. ஏன் அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு நடக்கிற ஒரு விஷயம், ஒரு சூழ்நிலை எனக்கு பிடிக்கலை, எனக்கு இது வேணான்னு நீங்கள் அதை எதிர்க்கும் போது தான் அதை மாற்றணுன்ற சிந்தனை வருது. அதை மாற்றணுங்கிற சிந்தனையை உருவாக்கும் போது தான் நாம் என்ன உணர்றோம், நாம் ஒரு மோசமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம்னு உணர்றோம். அப்போ இதை சரி செய்யறதுக்கு நம்ம சிந்தனைகள் இன்னும் அதிக வேகம் எடுக்குது, இன்னும் நிறைய யோசிக்குது. நாம் என்ன மாதிரியான விதைகளை விதைச்சிருக்கோம் அப்படிங்கிறதையே மறந்துட்டு மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும்னு யோசிக்குது. இதனால தான் நாம் நிறைய நேரங்களில் நாம் தொடர்ந்து செய்கிற பயணங்களில் முடிவுகளை மாற்றிக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுறோம். கிவ் அப்னு சொல்லுவாங்க இல்லையா, முயற்சியை கைவிடுதல். அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படுறதுக்கு காரணமே நம்மக்கிட்ட நமக்கு நடக்கிற விஷயங்களை ஏற்றுக்க முடியாத ஒரு மனநிலைமை இருக்கிறதுனால மட்டும்தான். இன்னும் விளக்கமாக சொல்லணும்னா, நீங்கள் பணம் வேணும்னு ஒரு பயிற்சி பண்ணி முடிச்சிருக்கிறீங்க. ஒரு மாதம் அதுக்காக முழுமையான ஈடுபாடு கொடுத்து அந்த பயிற்சியை செஞ்சு முடிச்சிருக்கிறீங்க. அதுக்காக நீங்கள் காத்திருக்கிற தருணங்களில் உங்களுக்கு நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் மனசார ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் செஞ்ச பயிற்சியை எதிர்க்கிற எந்த ஒரு எண்ணங்களையும் உணர்வுகளையும் நீங்கள் உருவாக்க மாட்டீங்க. இப்போ உதாரணத்துக்கு, இன்னைக்கு திடீர்னு உங்கள் முன்னாடி ஒருத்தர் உங்களுக்காக கமிட்மெண்ட்டுக்காக ஃபோன் பண்ணி பணம் என்னாச்சு, நீங்கள் எப்போ தருவீங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஹார்ஸாகவே பேசிட்டாருன்னு வச்சுக்கலாம். இப்போது இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்க? நார்மலாக நம்ம எப்படி எடுத்துப்போம்? என்னடா மறுபடியும் நம்ம சூழ்நிலை எப்படி இருக்கே, நம்ம முதல்ல பார்த்த மாதிரி நம்ம சிந்தனை ஓட ஆரம்பிக்கும். அதுக்கு பதிலாக இப்போ இவர் நமக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டார், அது நடந்து முடிஞ்சிருச்சு, இதை நீங்கள் என்ன செஞ்சாலும் மாற்ற போகிறது கிடையாது. இதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் என்ன அப்படின்னா, நாம் முழுமையாக பணம் கொடுக்கறது மட்டும்தான். அப்போது இது நடந்து முடிஞ்சிருச்சு, இதை மாற்ற முடியாதுங்கிற விஷயத்தை நீங்கள் ஃபீல் பண்ண அடுத்த நிமிஷம் உங்கள் மனசு என்ன ஆகிடும்? அமைதி ஆகிடும். இதை மாற்றணும்னு முயற்சிக்காது. அப்போது முழுமையாக ஏற்றுக்கிட்ட உடனேயே மனசு அடுத்த சிந்தனைக்கு எடுத்துகிட்டு போகாததுனால உங்களுடைய இயல்பான வைப்ரேஷன் எந்த பாதிப்பும் இல்லாமல் நிம்மதியாக நடக்கும். இந்த ஃப்ரீக்குவன்சியில் நீங்கள் இருக்கும்போது நீங்கள் செஞ்ச அந்த பயிற்சிகள் இருக்கு இல்லையா, விதை போட்டிங்களே, அது வளர்றதுக்கான வாய்ப்பு கிட்டத்தட்ட 200% அதிகமாக மாறுது. இப்படி ஒரு நாள்ல இருந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் இதே மாதிரி பண விஷயத்தில் மட்டும் இல்லை, உங்களை எதிர்மறையாக்குற ஒவ்வொரு சூழ்நிலையும் நீங்கள் இந்த மாதிரி மனசார ஏற்றுக்கும் போது, அதை எதிர்த்து மாற்ற எந்த முயற்சியும் பண்ணாத போது, நீங்கள் போட்ட விதையெல்லாம் 100க்கு 1000% உங்களுக்கு விளைவை கொண்டு வந்து கொடுக்கும். இதை நீங்களே அனுபவிச்சு பார்க்கலாம்.
இப்போ உங்களுக்கு சூழ்நிலையினால் பாதிக்கப்படுறது எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையை ரொம்ப தீவிரமாக்கும், ரொம்ப மோசமாக்குங்கிறதும் தெரிஞ்சிருக்கும். அதே நேரத்தில் அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கான அந்த சுலபமான விஷயமும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட்ல கேளுங்க. நன்றி.